தியேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு இருக்கிற soodhu kavvum பார்ட் 2 படத்தோட ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். soodhu kavvum பார்ட் 2 எதுக்காக இப்போ இந்த படத்தை எடுத்தாங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரிலங்க. இந்த படத்துக்கு ப்ரீக்குவலும் தேவையில்லை, சீக்குவலும் தேவையில்லை. ஏன்னா பார்ட் 1 பார்த்தீங்கன்னா ஒரு கல்ட்டான படம், அது அப்படியே விட்டுருக்கலாம். அதனால தான் விஜய் சேதுபதி சூப்பராக இந்த படத்தை அவாய்ட் பண்ணிட்டாரு. என்னை தேவையில்லாமல் கூப்பிடாதீங்க, கண்டிப்பாக இந்த ஸ்கிரிப்டே மொக்கையாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் டீசெண்டாக விலகிட்டார். அப்படி தான் இருந்தது படம். ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி, செகண்ட் ஹாஃபும் சரி, ரெண்டுமே பார்த்தீங்கன்னா செம மொக்க. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு தேட்டரில் வந்து இன்டர்வல்லேருந்தே எஞ்சி போய் நிறைய பேர் நான் பார்த்தது இந்த படம் தான். ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தேன். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு படம். நான் கஷ்டப்பட்டு உட்காந்து இந்த படம் ஃபுல்லாக பார்த்தேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்குமே ஓகே, உட்கார முடியும். ஆனால் இன்டர்மிஷனுக்கு அப்புறமா செம்ம மொக்கங்க. என்னென்னவோ நடக்குது, என்னென்னவோ வர்றாங்க, என்னென்னவோ பண்ணுறாங்க, எப்பா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப சுமாரான படம், அவாய்ட் பண்ணுறேங்க.